ஜனங்களே, ரட்சிக்க முடியாதபடிக்கு என் கை குறுகியதல்ல, கேட்க முடியாதபடிக்கு என் செவி மந்தமாயுமில்லை. நீங்கள் சொல்வது நான் கேட்கிறேன், உங்கள் அழுகுரலை நான் அறிகிறேன். ஆனால் உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் எனக்கும் நடுவில் சுவராகி நிற்கிறது. உங்கள் பாவங்களே என் முகத்தை உங்களிடமிருந்து மறைத்தது. உங்கள் கைகள் தீமையால் கறைப்பட்டிருக்கிறது. உங்கள் உதடுகள் பொய்யை பேசுகிறது. உங்கள் நாவு அநியாயத்தை சொல்கிறது. நீதியை தேடுகிறவன் இல்லை, சத்தியத்திற்காக நிற்கிறவன் இல்லை. நீங்கள் வெளிச்சத்துக்கு காத்திருந்தீர்கள், ஆனால் இருள் வந்தது. சமாதானத்துக்கு காத்திருந்தீர்கள், ஆனால் குழப்பமே அதிகமாயிற்று. உங்கள் வழிகளில் நியாயமில்லை, அவைகளில் நடக்கிறவன் சமாதானத்தை அறியான். ஆனாலும் நான் இதையெல்லாம் பார்த்தேன். நியாயமில்லை என்று நான் விசனமடைந்தேன். உதவி செய்ய ஒருவரும் இல்லை என்று கண்டேன். விண்ணப்பிக்க ஒருவரும் இல்லை என்று ஆச்சரியப்பட்டேன். அதனால் என் புயமே உங்களுக்காக எழுந்தது, என் நீதியே உங்களை தாங்கியது. நான் நீதியை மார்க்கவசமாக அணிந்தேன், ரட்சிப்பை சீராவாக தரித்தேன், வைராகியத்தை சால்வையாக போர்த்தினேன். சத்துரு வெள்ளம் போல் வந்தபோது என் ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றினார். இதோ மீட்பர் வருகிறார். சீயோனுக்கும் மீறுதலை விட்டு திரும்புகிறவர்களுக்கும் நான் வருகிறேன். உங்கள் மேல் இருக்கும் என் ஆவியும் உங்கள் வாயில் வைத்த என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உங்களிடமிருந்தும் உங்கள் சந்ததியிடம்.